Hi viewers, welcome to Kiki cooking. நம்ம வீடியோவில் இன்றைக்கி உங்கள் சமையலுக்கு தேவையான ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான Tips எல்லாமே, சின்ன சின்ன Tips எல்லாமே கொடுக்க போகிறோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ் லெவலில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து உங்களோட சமையலை வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த Tips எல்லாமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்து பயனடைங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சவங்க ரொம்ப Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க.
இந்த Tips என்னென்னா, நம்ம வந்து ராகி அடை செய்வோம் இல்லைங்க. ராகி அடை செய்யும்போது நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இது போல் வந்து ராகி அடை செய்யும்போது கூட வந்து முருங்கைக்கீரை கொஞ்சமாக வெங்காயம் நறுக்கி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து பிரியாணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருப்போம் இல்லைங்களா. அப்போ அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து வீணாக தூக்கி போட்டுருவோம். ஆனால் இனிமேல் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இது போல் வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிற இந்த டப்பாவெல்லாம் நல்லா பாக்ஸ் எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் ஒரு ஆர்கனைசர் மாதிரி யூஸ் பண்ணலாம். எப்படின்னா, நீங்கள் எண்ணெய் பாட்டில்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, விளக்கெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எதுவாக இருந்தாலுமே வந்து அந்த இடம் ஃபுல்லாக வந்து எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகிடும். அதை தடுக்கிறதுக்கு இது போல் வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதில் வச்சிங்கன்னா எல்லா இடத்துலையும் பரவாத தடுக்க முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட் டிப், அதே போல் நம்ம வந்து இது போல் வந்து குக்கர் மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியெல்லாம் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுக்கணும். இது போல் வந்து தேங்காய் எண்ணெய் தடவி வச்சு நம்ம அதுக்கப்புறமா வந்து பருப்பு சாதம் எது வந்து வடித்தாலுமே வந்து பொங்கி வழிந்து அதில் வந்து வழிஞ்சு ஊற்றாத இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த குக்கருடைய வால்வெலாம் இருக்கு இல்லையா, அந்த ஓட்டையிலலாம் ஏதாச்சும் வந்து அடைப்பு இருக்கான்னு பார்த்து சேஃப்டி பின் வச்சு நல்லா வந்து குத்தி விடுங்க. இது போல் வந்து தேங்காய் எண்ணெய் நான் தடவுற மாதிரி தடவி விடுங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி நல்லா வந்து நீட்டாக வந்து தடவி விட்டுட்ருக்கேன். இது போல் தடவும் போது உங்களுக்கு எந்த சாதமோ பருப்போ எது வச்சாலுமே வந்து அது பொங்கி வந்து ஊற்றாத இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் இது போல் வந்து இந்த இடிக்கல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இந்த இடிக்கல்லெல்லாம் வந்து நம்ம எப்போவுமே வந்து இடிக்கும்போது அது உள்ள மிளகு ஜீரகம் இதெல்லாம் வந்து நம்ம இடிப்போம். அப்போ அதெல்லாமே வந்து வெளியே வந்து விழும் இல்லையா, அதுக்கு தான் வந்து நான் இந்த ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது போல் வந்து பால் கவர் இருக்கு இல்லையா, பால் கவரை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. நடுவில் இது போல் வந்து சிசர் வச்சு ஓட்டை போட்டு இப்படி இந்த இடிக்கல் நடுவில் வந்து இது நீங்கள் மாட்டி விட்டுருங்க. இப்படி மாட்டி விட்டுடும்போது அதுக்கப்புறம் நீங்கள் மிளகு ஜீரகம் எது இடித்தாலுமே அது வந்து வெளியே வந்து விழாமல் உள்ளேயே அந்த இடிக்கல் உள்ளவே இருக்குங்க. இது போல் இந்த டைட்னஸ்க்காக வந்து லப்பர் பேண்டும் இது போல் வந்து போட்டு விட்டுருங்க. பால் கவருக்கு இது போல் சுற்றி நம்ம லப்பர் பேண்ட் போட்டுருக்கோம், டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இப்படி பிடிச்சிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் நைட்லலாம் வந்து இது எதுக்குன்னா பூச்செல்லாம் வந்து இது உள்ளே போயிடும் இல்லையா, நம்ம வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு வச்சுருப்போம். ஆனால் வந்து பூச்செல்லாம் போயிடும் இல்லையா, அதுலேருந்து தடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக இருக்குங்க. அதே போல் ஏதாச்சும் ஒரு கிளாஸ் ஒன்று வச்சு மேலே மூடி வச்சிட்டிங்கன்னா நைட் நேரங்களில் வந்து ஒரு நல்ல ஒரு சேஃபாக இருக்கும். அந்த கவர் மூடி இருக்கிறதுனால எந்த பூச்சி எதுவுமே வந்து உள்ளே போகாமல் இருக்கும்.
அடுத்த Tips என்னென்னா, நம்ம வந்து இது போல் வந்து வெந்தயம்லாம் நம்ம வீட்டில் பழசாயிடுச்சுன்னு சொன்னால் அதை தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அதை வந்து இனிமேல் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இது போல் இருக்க வெந்தயத்தெல்லாம் வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து காலியான இடம் இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் வந்து தூவி விட்டுருங்க. அப்படின்னு சொல்லி கொட்டாங்குச்சியில் கூட நீங்கள் இதை போல் தூவி வந்து வெந்தய கீரையை வந்து நீங்கள் வளர்க்க முடியும். இது போல் வெந்தயக்கீரை வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. அதனால் வந்து இது வேஸ்ட்டான பொருள் தானே சொல்லிட்டு தூக்கி போட்டுறாதீங்க, சரிங்களா? இது போல் நம்ம தூக்கி போடக்கூடிய இந்த வெந்தயம் தாங்க. இதை வந்து இனிமேல் வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்க முடியும். இதை நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து அப்பளம்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம் இல்லைங்களா? அப்பளம்லாம் வாங்கி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு உடனே வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே வந்து கருப்பாயிடும். அது ஏன்னு சொன்னால் இது வந்து அப்பளத்தை வந்து அது மேலே வந்து செய்வாங்க இல்லையா, செய்கிறதுக்கு அது மேலே இது போல் மாவெல்லாம் பூசி செய்வாங்க. அதனால தான் வந்து அது ஃபுல்லாகவே வந்து வெள்ளை வெள்ளையாக நீங்கள் இருக்கும். அதை வந்து அப்படியே வந்து எண்ணெயில் போட்டுட்டிங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக எண்ணெய் ஃபுல்லாக வந்து கருப்பாயிடும். இனிமேல் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு காட்டன் துணி இல்லைன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் எதுனா வச்சு வந்து நல்லா வந்து இது மேலே வந்து தொடச்சி விட்டுருங்க. இங்கே பாருங்கள் நான் எப்படி துடைக்கிறேன். இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து மெதுவாக வந்து தொடச்சி விட்டுருங்க. இப்படி தொடச்சி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அப்பளத்தை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கருக்கவே கருக்காதுங்க, சரிங்களா? ஏன்னா இந்த மேலே இருக்கிற அந்த மாவுனால தான் வந்து அப்பளமே வந்து அவ்வளோ நல்லாவும் பொரியவே பொரியாது, ரொம்ப தட்டை தட்டையாக வந்துடும், அப்படி அடை மாதிரி வந்துடும், சரிங்களா? இந்த Tips உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து அடுப்பு எரிய வைக்கிற இந்த பர்னர் இருக்கு இல்லையா, அந்த பர்னர்லாம் வந்து அடைப்பு எதுவும் வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சேஃப்டி ஃபின் வச்சு நல்லா வந்து குத்தி வந்து ரிமூவ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து கேஸ் வந்து நல்லா எரிங்க. இல்லைன்னா வந்து கேஸுமே வந்து எரியாது. இது போல் வந்து வீணாக வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் இன்னொரு Tips நான் ஒன்று சொல்கிறேன். அது என்னென்னா, தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து இது மேலெல்லாம் வந்து நல்லா சைடில் உள்ளெல்லாம் வந்து தடவி விட்டுருங்க. இப்படி நம்ம தடவி விட்டுருக்க இந்த பர்னரில் வந்து நல்லா வந்து சேஃப்டி ஃபின்லாம் வச்சு நல்லா குத்தி எடுத்திங்கன்னா அது உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். இது போல் வந்து எந்த வகையான அடைப்பு வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருந்ததுனாலுமே வந்து அது ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் இதில் அடைப்புலாம் ஏதோ இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே எரிய விட்டிங்கன்னா அடுப்பு வந்து மஞ்சள் நேரத்தில் எரியும். அப்படி மஞ்சள் நேரத்தில் எரியுதுன்னு சொன்னால் உங்களுக்கு அதிக அளவு கேஸ் வந்து லீக்கேஜ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு கேஸுமே வந்து வீணாக போகும். நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபுல்லாக வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கும்பொழுது உங்களுக்கு கேஸுமே வந்து மிச்சமாகும். அதே போல் அடைப்புமே இல்லாமல் நல்லா வந்து பர்னரை வந்து நல்லா கழுவி நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு சின்ன அடைப்பு இருந்தாலுமே அதில் வந்து ரொம்ப வந்து பிரச்சனை கொடுக்கும். அது போல் உங்கள் கேஸையும் வீணடிக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேவா?
நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து முட்டை வாங்கி வந்து வைப்போம் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப அதிக அளவில் வாங்கி வச்சுட்டோம்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து அது கெட்டு போயிடுங்க. அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல டிப்ஸ் சொல்கிறேங்க. இது நல்லா கவனமாக வந்து கேட்டுக்கோங்க. முட்டையோட அந்த கூர்மையான பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து கீழ் கீழே பார்த்த மாதிரி வைக்கணுங்க. அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம விள நம்ம வீட்டில் வந்து சமையல் செய்கிறோம் இல்லையா, அந்த சமையல் செய்கிற எண்ணெயை வந்து எண்ணெயில் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோரேஜ் பண்ணும்பொழுது நம்ம எவ்வளோ தான் முட்டை வாங்கியிருந்தாலுமே அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கெட்டு போகாது. இப்படி தலைகீழ நோக்கி வைக்கும்பொழுது அதோட கரு வந்து நடுவில் வந்து நல்லா பேலன்ஸ்டாக நிற்கிறதுனால சீக்கிரமாக வந்து முட்டை கெட்டு போகிறது வந்து தடுக்கப்படுது. இந்த Tips உங்களுக்கு முட்டையை ரொம்ப நாள் வந்து சேமித்து வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை பயன்படுத்தி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து சாக்ஸ் இருக்கு இல்லையா, இப்போல்லாம் வந்து பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. இந்த டைமில் வந்து நம்ம சாக்ஸ் வந்து தூக்கி போட்டுருவோம். பழைய சாக்ஸை தூக்கி போட்டு புதுசு வாங்கிட்டு வருவோம். ஆனால் இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. நான் சொல்கிற ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது எதுக்குன்னா, இது போல் நம்ம வீட்டில் வந்து கண்ணாடி பாட்டில்ஸ், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லாமே வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து மேலெல்லாம் வந்து எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகிட்டு நம்ம வைக்கிற இடத்துல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே வந்து கண்ணாடி பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கை நழுவி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது போல் வந்து பழைய சாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம வந்து போட்டு அந்த பாட்டில்ஸ் அப்படியே வைக்கும் பொழுது அது வந்து கிரிப்னஸில் நம்ம கையிலேருந்து வழுக்கவும் வழுக்காது. அப்புறம் எண்ணெயுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகி அது வைக்கிற இடத்துல ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தூக்கி போடுற சாக்ஸ் தான் இது, வந்து ரீயூஸ் ஐடியா. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், இங்கே பாருங்கள், நான் வந்து இது போல் வந்து பேக்கிங் சோடா எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது எதுக்குன்னு சொன்னால் நம்ம சோடா மாவு வீட்டில் வந்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த சோடா மாவு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இது எதுக்குன்னு சொன்னால் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம பழைய பொருட்கள்லாம் அப்படியே இருந்துடுச்சு, இல்லை சில டைம் எதுவுமே நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் கூட அதுலேருந்து வந்து பேட் ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் போக்குறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் இந்த சோடா மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு நல்ல ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா பேட் ஸ்மெல் எதுவுமே வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வராதுங்க. இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து ஸ்வீட் பாக்ஸ்லாம் தருவாங்க இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸில் வந்து நம்ம என்ன இப்போ எடுக்கிறதுக்கு போகிறோன்னா, இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது போல் வந்து நான் இது கூட வந்து இந்த பாக்ஸில் ஒரு பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்க போகிறேன்.
இது கூட வந்து நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா வந்து கம்ஃபர்ட்டு கம்ஃபர்ட் தான் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்படி கம்ஃபர்ட் இது கூட ஆட் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து ஸ்மெல் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்குங்க. இது போல் வந்து நம்ம இந்த ரெண்டுத்தையும் நல்லா வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கணும். இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கும்போது கலக்கும் போது வந்து ஸ்மெல் வந்து ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். இது நம்ம எங்கே வைக்க போகிறோம்னா நம்ம வீட்டில் வந்து இந்த பாத்ரூம் செட்டு இல்லைனா வந்து கிச்சன் கம்ஃபர்டபுள் கீழெல்லாம் வந்து ஒரு பேட் ஸ்மெல்லாம் வரும் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து நம்ம இதை வைக்கும்பொழுது இந்த ஸ்மெல்லு வந்து ரொம்பவுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும். மெயினாக இந்த மூடி மேலே வந்து நீங்கள் சின்ன சின்னதாக ஓட்டை கூட போட்டு வச்சுக்கலாம். இது போல் போடும்போது இது போல் வந்து பேட் ஸ்மெல் இல்லாமல் போயிட்டு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு நறுமணம் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லான tips. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இங்கே பாருங்கள், அப்பளம் இருக்குல்ல, இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து அப்பளம் பொரிக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவுமே வந்து ஈஸியான மெத்தடில் நீங்கள் அப்பளத்தை ஈஸியாக பொரித்து எடுத்துட முடியும். ஒரே ஒரு ஃபோக் ஸ்பூன் மட்டுமே போதும். இதை பாருங்கள், நான் ஒரே ஒரு ஃபோக் ஸ்பூன் வந்து எடுத்துட்டேன். அதில் இது போல் வந்து இந்த ஃபஸ்ட்டும் இது போல் இந்த லாஸ்ட்லேயும் வந்து இது போல் வந்து நீங்கள் மாட்டி விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி மாட்டியிருக்கேன், இது போல் வந்து மாட்டி விட்டுருங்க. இது போல் மாட்டினீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி கையில் வந்து எண்ணெய் படாமல் நீங்கள் பொரிச்சு எடுத்துட முடியும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா எண்ணெய் வந்து பொரிச்சிட சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து பயப்படுவீங்க. இது போல் மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்பளத்தை பொரிச்சு எடுக்கும்பொழுது எண்ணெய் உங்கள் கையில் படவே படாதுங்க. இது போல் வந்து அழகாக நீங்கள் எண்ணெய் தெறிக்காமலே பொரித்து எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக வந்து முழுசாகவே அப்பளத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்கு இந்த tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு ஃபோக் ஸ்பூன் மட்டுமே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான tips. நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து உப்பு ஜாடி உள்ள நம்ம வந்து உப்பெல்லாம் கொட்டி வைக்கும்பொழுது அதில் வந்து நம்ம சீக்கிரமாகவே வந்து நீர்த்து போயிடும், தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே வந்து இது போல் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா வந்து அலசிட்டு அதில் இருக்க தண்ணி எல்லாமே தொடச்சி எடுத்துகிட்டு ட்ரை ஆக்கிட்டு இது போல் வந்து இந்த ஜாடி உள்ளே போட்டு வச்சுருங்க. இப்படி போட்டு வைக்கும்போது எவ்வளோ நாள் ஆனாலுமே வந்து நீர்த்து போகாமல் உங்களுக்கு வந்து உப்பு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணும்போது உப்பு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு tips.
அடுத்த டிப்ஸுமே வந்து இது போல் வந்து நம்ம உப்பு வந்து எப்போவுமே வந்து தண்ணி விட்டுரும் இல்லைங்களா, தண்ணி விடாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து முக்கியமான tips தாங்க. இதை கவனமாக கேட்டுக்கோங்க. நம்ம இது போல் வந்து உப்பு பானைக்குள்ளே நம்ம உப்பு போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அரிசி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அரிசி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து உப்பை வந்து ஆட் பண்ணுங்கள். இப்படி ஆட் பண்ணும்போது உப்பில் வந்து தண்ணி வந்து கொட்டாமல் இருக்குங்க. மழை குளிர்காலங்களில் இது அதிக அளவில் வந்து தண்ணி விடுறதுக்கு ரொம்ப நீர்த்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து வெயில் காலமாக இருந்தால் கூட இது போல் டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் உப்பு அதுக்கப்புறமா போடும்போது தண்ணி விடாமல் இருக்கும், ரொம்பவுமே வந்து நீர்த்து போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் ஃப்ளாஸ்க்லாம் வந்து ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லைங்களா? இது போல் வந்து நம்ம வச்சுருக்கும் போது அதில் வந்து பேட் ஸ்மெல்லு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம அதை எடுத்து பார்க்கும்போது பேட் ஸ்மெல்லு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ரொம்ப நாள் வைக்க போகிறீங்க யூஸ் பண்ணிட்டுன்னு சொன்னால் இது போல் ஃப்ளாஸ்க்லாம் வந்து நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம வேஸ்ட்டு பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த வேஸ்ட் பேப்பரை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணும்பொழுது அந்த பேப்பரோடையும் நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வந்து வாஷிங் லிக்விட் ஊற்றி அப்புறம் அதை நீங்கள் அந்த பேப்பர்லாம் வெளியே எடுத்து போட்டுட்டு யூஸ் பண்ணும்பொழுது அதில் இருக்க பேட் ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்குங்க. இந்த Tips வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இனிமேல் வந்து ரொம்ப நாள் கழித்து நீங்கள் திறக்க போகிறீங்கன்னு சொன்னால் பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே இந்த Tips யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் டிப் இது என்னென்னா, நம்ம வந்து இது போல் வந்து இரும்பு நார் வந்து வாங்கியிருப்போம். இந்த ஸ்க்ரப்பர்லாம் வந்து நம்ம தேய்க்கும் போது கையில் குத்துங்க, ரொம்பவுமே வந்து ஹார்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் அடுப்பெரிய விடுவீங்க இல்லையா, அடுப்பெரிஞ்சு முடித்த பிறகு அந்த சூடு இருக்குல்ல, அந்த சூடு மேலே இந்த ஸ்க்ரப்பரை வந்து வச்சுடுங்க. புதுசாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்க்ரப்பரை அது மேலே வச்சுடுங்க. இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது அது ரொம்பவுமே வந்து சாஃப்ட் ஆகிடுங்க. ஹார்டாக இல்லாமல் சாஃப்ட் ஆகிடும். நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்து சாஃப்டாக உங்களால் ஸ்க்ரப்பரை வச்சுருக்க முடியும்.
நம்ம இது போல் வந்து டீ வைப்போம் இல்லைங்களா, டீ வைக்கிறதுக்கான Tips தாங்க இது. நம்ம வந்து டீ வச்சுட்டோம்னு சொன்னால் அது உள்ளே இருக்கிற அந்த கரைகள்லாம் வந்து போகவே போகாது, ரொம்ப அதிகமாக வந்து பிடிச்சிரும் இல்லைங்களா. அதெல்லாம் போகிறதுக்கு நான் ஒரு சின்ன Tips சொல்கிறேங்க. அது என்னென்னா, நம்ம அந்த டீ தூளெல்லாம் வந்து கீழே தூக்கி போட்டுறக்கூடாது. அந்த டீ தூளெல்லாம் அப்படியே வச்சு நம்ம அதே வந்து கிண்ணத்தில் நல்லா தேய்ச்சி எடுக்கும்பொழுது நல்லா பள பளன்னு வந்து கிண்ணம் வந்து க்ளீனாக வந்து தேய்ச்சி எடுத்துட முடியும். அதனால் அந்த டீ தூளை வந்து நீங்கள் கீழே போட்டுவிடாதீங்க. அந்த டீ தூள் கரை கரையெல்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து அந்த டீ தூள்லையும் கீழே போட வேண்டிய பகுதியை வச்சு நம்ம எந்த இடத்துல ஆயில் இருக்குது, நிறைய அழுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அந்த எல்லா இடத்துக்குமே நம்மளால் வந்து போட்டு எடுத்துட முடியும். அதே போல் டீ வைக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து இஞ்சி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சமாக வந்து மிளகு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஆட் பண்ணால் நல்லா தொண்டை கரகரப்பு இந்த காஃபுக்கெல்லாமே சரியாகுங்க. ஆனால் உங்கள் வீட்டில் அந்த டைமில் வந்து இஞ்சி இல்லைன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சிக்கு பதில் வந்து நம்ம வந்து மிளகு வந்து நல்லா தட்டி எடுத்து போட்டு டீ வச்சு குடித்தோம்னு சொன்னால் அதில் வந்து இஞ்சிக்கு ஈடாகவே நல்லா வந்து பவர் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இது போல் வந்து நல்லா ட்ரெஸ் எல்லாம் வந்து இது போல் வந்து டிசைன் இருக்கும் இல்லையா, அந்த டிசைன்லாம் வந்து எம்ப்ராய்டரியில் போட்டிருக்கும். நம்ம அப்படியே வந்து துவைச்சோன்னு சொன்னால் அதில் வந்து ஃபுல்லாகவே இது எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடில் அப்படியே வச்சு தேய்க்கக்கூடாது. இதை நம்ம வந்து உள்பக்கமாக திருப்பிட்டு நம்ம துவைக்கும் போது வாஷிங் மிஷினில் போட்டாலும் சரி, கையில் துவைச்சாலும் சரிங்க, உள்பக்கம் இருக்க மாதிரி வச்சு தான் நம்ம வந்து இதை துவைச்சி எடுக்கணும் இந்த துணிகளை.
இங்கே பாருங்கள், அதே போல் நம்ம நல்லா துவைச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு காய போடும்போது கூட இந்த எம்ப்ராய்டரி இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாமே வந்து டிசைனிங் ஒர்க்கெல்லாம் வந்து போகாமல் இருக்கணும், பிஞ்சு பிஞ்சு வராமல் இருக்கணும்னு சொன்னால் இது போல் உள்பக்கமே வச்சு நம்ம வந்து காய போடணுங்க. அதிக வெயிலுமே காய போடுறதுனால நிழலான இடத்துல வந்து இது வந்து காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாஷிங் மிஷினில் போட்டால் கூட நீங்கள் திருப்பி தான் போடணும், உள் சைடு திருப்பி தான் போடணும். அப்போ தான் வந்து எந்த வகையான அதில் இருக்க பூ ஏதாச்சும் வந்து நம்ம எம்ப்ராய்ட் பண்ணி வச்சுருந்தா அது எதுவுமே வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் அயன் பண்ணும்போது கூட அந்த மாதிரி தாங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து அயன் பாக்ஸை வச்சிங்கன்னா அது எல்லாமே வந்து ஒட்டிட்டு வந்துடும் அந்த சூடில். நீங்கள் இதுக்கு என்ன செய்யலான்னு சொன்னால் அது மேலே வந்து ஒரு கர்ச்சிஃப் காட்டன் துணி அது வந்து மேலே வந்து இது போல் டிசைனிங் ஒர்க் இருக்கு இல்லையா, அது மேலே வந்து போட்டுட்டு அது மேலே நீங்கள் வந்து அயன் பண்ணி எடுக்கும் பொழுது அப்படியே இருக்கும், டேமேஜ் ஆகாமல் நல்லா வந்து புதுசு போல் நீங்கள் வாங்கினப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து குழந்தைங்களுடைய வாட்டர் பாட்டில்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சுட்டோம்னு சொன்னால் அவங்க அதுலேருந்து வந்து பேட் ஸ்மெல்லு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து நான் சொன்ன டிப்ஸை வந்து நீங்கள் இப்போ சொல்ல போகிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா அதை நீட்டாகவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட முடியும். அதில் வந்து பாக்டீரியாஸ் கிருமிகள் எல்லாமே இருக்கும். குழந்தைகள் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஸ்கூலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வராங்க இல்லையா, அப்போ அது ஒரு நாள் ஃபுல்லாகவே இருக்கும்பொழுது பேட் ஸ்மெல்லும் வரும், பாக்டீரியா வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் எல்லாமே இருக்குங்க. அதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, கடுகு வந்து கொஞ்சமாக வந்து இந்த பாட்டில் உள்ள போட்டுக்கோங்க. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற லிக்விடுமே ஆட் பண்ணி நல்லா வந்து குலுக்கி எப்பவும் போல் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அதில் ஹாட் வாட்டர் போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க குழந்தைங்க விஷயத்தில்.
அடுத்த Tips என்னென்னா, இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான Tips தாங்க. நம்ம வந்து இது போல் வந்து பேரிச்சம்பழத்தெல்லாம் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, இது வந்து ஸ்டார்டிங்கில் நல்லா தான் இருக்கும். கொஞ்ச நாள் போக போக வந்து அது ரொம்பவுமே வந்து சப்பியாகி ரொம்பவுமே வந்து நமுத்து போயிடுங்க. இப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல Tips சொல்கிறேன். அது என்னென்னா, நீங்கள் இது கூட வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி எடுத்து வச்சுக்கும்பொழுது இது வந்து எப்போவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வாங்குவோம் இல்லையா, சின்ன சின்ன ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வாங்கும்போது அதில் வந்து நம்ம கொஞ்சமாக இது போல் வந்து வெங்காயத்தூளை வந்து நான் கொஞ்சமாக போட்டு எடுத்துட்டேன். அதே போல் இன்னொரு பொருளும் ஆட் பண்ண போகிறேன். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. பட்டை இருக்கு இல்லையா, பட்டை வந்து நல்லா வந்து தூள் தூளாக இது போல் நல்லா பொடியாக நறுக்கி போட்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரே ஒரு பட்டை நான் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நம்ம இது போல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது போல்
நம்ம இது போல் இந்த மூடி மேலே கூட நம்ம ஓட்டை கூட போட்டுக்கலாங்க. இது ரொம்பவுமே வந்து என்னென்னா இதிலேருந்து வர இந்த பட்டை இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம எங்கே வைக்க போகிறோம்னா நம்ம கவுண்டர் டாப் கீழே அடுப்பாந்தட்டு அடுப்பங்கிற கீழெலாம் வச்சோம்னா பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும், பூச்செல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இது போல் வந்து மிளகா வந்து வாங்கி வச்சோம்னா பச்சை மிளகா சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும் இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு வந்து நம்ம மிளகா வாங்கும்போதே வந்து நம்ம நல்ல ஒரு ரொம்ப குண்டு குண்டாக இருக்க மிளகாயாக வாங்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா வந்து நீட்டமாக இருக்கிறதா வாங்கணும். அப்போ அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அதே போல் நல்லா ஃபுல்லாக கழுவி எடுத்துட்டு அதில் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவு காம்பெல்லாம் பிச்சு போட்டுருணுங்க. பிச்சு போட்டுட்டு நம்ம அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து துணியை கொண்டு தொடச்சி எடுத்துட்டு இது போல் ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு சொன்னால் ஒன் மந்த் வரலாம் கூட கெட்டு போகாத பச்சை மிளகாய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடுங்க. அதே போல் நம்ம வந்து இதை கட் பண்ணும்போது நம்ம கண்ணிலலாம் வந்து காரில் ஒட்டிக்கோம் இல்லையா, அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கையில் வந்து கவர் போட்டு நீங்கள் வெட்டினீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகா வெங்காயம் எதுவாக இருந்தாலும் சரி நம்ம அப்படியே கண்ணிலலாம் வச்சுட்டோம்னு சொன்னால் எரிய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா. நம்ம வீட்டில் இருக்க சாதாரணமான பாலித்தீன் கவர் மட்டுமே போட்டு நம்ம கட் பண்ணும்பொழுது நம்ம அதில் இருக்க காரம் வந்து கையில் வந்து படாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்லேயோ இல்லை வேற எங்கேயோ பட்டால் கூட எரிச்சல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் இது போல் வந்து சட்னி அரைப்போம் இல்லையா, சட்னி அரைக்கும் பொழுது நம்ம நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம், இதில் வந்து அதிக அளவு தேங்காய் சட்னியெல்லாம் வச்சு நம்ம அரைக்கும் பொழுது அது கூட வந்து கொஞ்சமாக ஒரு பல்லளவு பூண்டும் ஒரு பல்லளவு இஞ்சுமே வந்து ஆட் பண்ணும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்குங்க. இந்த டிப்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த தேங்காய் இல்லைன்னு சொன்னால் அந்த டைமில் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து என்ன பண்ணலான்னா நம்ம தேங்காய்க்கு பதில் வந்து இது கூட பாசி பருப்பு இருக்குல்லையா, அதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துட்டு ஆட் பண்ணும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் நல்ல ஒரு சுவையான டேஸ்ட் உள்ள சட்னி வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்க இந்த பூண்டு இந்த இஞ்சி இந்த ரெண்டுமே வந்து இதில் ரொம்ப அதிக அளவு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம டீ வைக்கும் பொழுது நம்ம டிகாஷன் வைப்போம் இல்லையா, அது நம்ம டீ வந்து எப்படி வந்து டேஸ்ட்டாக வைக்கணுன்றதை பற்றின tips தாங்க. இப்படி டிகாஷன் கொதிக்குது இல்லையா, இது கொதிக்கும் போதே வந்து நம்ம அது கூட சுகர் ஆட் பண்ணணும். அப்படி சுகர் ஆட் பண்ணும்பொழுது நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய டீக்கு வந்து கொடுக்குங்க. எல்லோரும் வந்து டிகாஷன் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யாதீங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய டீக்கு வந்து கொடுக்குறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம பால் குக்கரில் வந்து நம்ம பாதி அளவு தான் வந்து அந்த விசில் வர இடத்துல தண்ணி ஊற்றணுங்க. ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னு சொன்னால் அது எல்லாமே வந்து வழிஞ்சு அடுப்பு அணைக்க கூட வாய்ப்பு இருக்குது. பக்கத்தில் இது போல் கிண்ணம் வச்சுட்டோன்னா அதில் போயிடும் தண்ணியெல்லாம். நெக்ஸ்ட்டு இப்போ வெயில் காலங்களில் வந்து வீட்டில் ரூம் எல்லாமே வந்து ரொம்பவுமே டெம்பரேச்சர் ஹையாகி உங்களுக்கு ரொம்பவுமே ஹாட்டாக இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து டியூப் லைட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. அது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த டியூப் லைட்லேருந்து வர வெளி வெளிச்சமே வந்து அதிகளவு ஹீட்டை விடும். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து தேங்காய் வாங்கி கட் பண்ணி வைப்போம் இல்லையா வீட்டில். இதில் வந்து மூணு கன்று இருக்குது இல்லைங்களா? அந்த மூணு கன்று இருக்க பகுதியில் இருக்க தேங்காய் வந்து சீக்கிரமாக வந்து யூஸ் பண்ணிடணும். ஏன்னு சொன்னால் அதில் வந்து ஃபங்கஸ் வேறு ஏதாச்சும் ஃபார்மேஷன் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாக வந்து தேங்காய் கெட்டு போயிடும். அதனால வந்து நம்ம இந்த கண் பகுதி இருக்கு இல்லையா, கண் பகுதி இருக்கிற பகுதியில் இருக்கிற தேங்காவை நம்ம வந்து யூஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அந்த தேங்காயை யூஸ் பண்ணணும். அதே போல் உங்களுக்கு வந்து அவ்வளவும் யூஸ் பண்ண முடியல, இந்த கண் பகுதி இருக்க தேங்காய் யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகுச்சுன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் இது மேலே வந்து வேஸ்லின் லைட்டாக அந்த ஹோல்ஸ் பகுதியில் தடவுனீங்கன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் தேங்காய் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டும் போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது இருக்கும். நெக்ஸ்ட் டிப், மிக்சி ஜார் பற்றின tips தாங்க இது. நம்ம இது போல் வந்து மிக்சி ஜார் வந்து உள்ள பிளேடெல்லாம் வந்து ஈஸியாகவே வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தேஞ்சு போயிடுங்க. அதுக்கப்புறம் அரைப்படும் பொழுது அந்த அளவு வந்து ஷார்ப்பாகவே இருக்காது. அதுக்கு நான் சொல்கிற tips ஃபாலோ பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு நீங்கள் நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவுமே வந்து ஷார்ப்பாக அந்த பிளேட்ஸ் எல்லாமே இருக்குங்க. அது போல் அரைச்சி எடுத்து அந்த உப்பை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது போல் நம்ம உப்பை ஆட் பண்ணும்போது அந்த பிளேட்ஸ் எல்லாமே ரொம்பவுமே வந்து ஷார்ப்பாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம இது போல் வந்து தேங்காய்லாம் வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா? தேங்காய் வந்து வாங்கி வச்சுருக்கும் போது அது வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடுங்க, ஒரு நாளாக கருத்து போயிடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் தான் கொஞ்சம் நீங்கள் லைட்டாக அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து இது மேலெல்லாம் தடவி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இது போல் வந்து ஃபுல்லாக வந்து தடவி விட்டுருங்க. இப்படி தடவி விடும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தேங்காய் வந்து கெட்டு போகாதுங்க, அழுகாமல் இருக்கும். இது அப்படியே ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூசேஜில் இருக்கும், கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதில் நம்ம உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து கிளாஸ்லாம் வந்து பழசாயிடுச்சின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க வீணாக. இது வந்து பல வகையில் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அதனால் இது போல் நம்ம வீட்டில் ஸ்பூன்ஸு இது போல் வந்து ஃபோக்ஸ் எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இது வந்து நம்ம எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடிட்டே இருப்போம். அது எங்கே போச்சு நம்ம தேடுறதுக்கு பதில் இது போல் தூக்கி போட வேண்டிய கிளாஸ்லாம் நீங்கள் வந்து அதுக்குள்ளேருந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்பூனு எல்லாத்தையுமே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும் பொழுது இது தூக்கி போட வேண்டிய இது வந்து ரொம்பவுமே உங்களுக்கு யூசேஜில் வரும். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்.
இது போல் நம்ம ஸ்பூன் வைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து இன்னொரு வகையிலையும் வந்து நம்ம இந்த கிளாஸுங்களை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால நம்ம வந்து வீட்டில் அரிசி அளக்கிற படி உங்கள் வீட்டில் இல்லைன்னு சொன்னால் அந்த படிக்கு பதில் வந்து இந்த கிளாஸ்லாம் தூக்கி போடாதீங்க. நீங்கள் அரிசி அளந்து போடலாம். அரிசி, பருப்பு இது போல் வந்து எல்லாமே வந்து அளந்து போடுறதுக்குமே இந்த கிளாஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப பழசாயிடுச்சு, டேமேஜ் கண்டிஷன் இருக்குது அப்படின்ற கண்டிஷன் நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக வந்து தூக்கி போட்டுறாதீங்க, ரீயூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த Tips ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து மிக்சி ஜாரில் இந்த மூடி இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா டைட்டாக தான் மூடி இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது வந்து ரொம்பவுமே வந்து லூஸ் ஆகிடுங்க. அரைக்கும் போது அதில் இருக்க பொருள் எல்லாமே வந்து வெளியே வந்து சிந்துற மாதிரி லூஸ் ஆகிடும். இதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா நீங்கள் இந்த மூடி இருக்கு இல்லையா, அது நீங்கள் இதை வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து ஃப்ரீசரில் எடுத்து போய் வச்சுருங்க. ஃப்ரீசரில் எடுத்து போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே போட்டு அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா வந்து கிரிப்னஸோடு நல்லா டைட்டாக ஆகிடுங்க. உள்ளேருந்து போட்டு அரைக்கிற பொருள் எதுவுமே வந்து கீழே சிந்தாமலும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இது போல் லப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் அதிகமாக வச்சுருந்தோம்னு சொன்னால் அதை ஒரு பாக்ஸில் போட்டு அப்படியே வைக்கும்பொழுது கொஞ்ச நாளையில் அது வந்து பிசு பிசுன்னு ஆகிட்டு ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டிடும். அது வந்து நமக்கு யூஸ் பண்ண முடியாத அளவு ஆகிடும். இதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர் இருக்கு இல்லையா, நார்மலாக நம்ம வீட்டில் மூஞ்சிக்கு பூசுகிற இந்த டால்கம் பவுடர் இது லைட்டாக வந்து தூவி விட்ருங்க. தூவிட்டு நல்லா அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை நல்லா குலுக்கி அதுக்கப்புறம் நீங்கள் இந்த லப்பர் பேண்ட்ஸை சேவ் பண்ணி வைக்கும்பொழுது இது ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாதுங்க. நீங்கள் கொஞ்சமாக வந்து நீங்கள் டால்கம் பவுடர் ஆட் பண்ணாலே போதும். இது ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்க்கான ஒரு நல்ல ஒரு டிப்ஸுங்க. கல்லுப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இது போல் வந்து கல்லுப்பு எடுத்துகிட்டு நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து தண்ணியில் எடுத்துன்னு போயிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டில் ஜிங்க் இருக்கு இல்லையா, ஜிங்க்கில் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. இது எதுன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து மைண்ட் ரெஃப்ரெஷ் இருக்கவே மாட்டேங்குது, ரொம்ப நெகட்டிவ்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற கண்டிஷனில் இது போல் நீங்கள் செய்யும்பொழுது இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பாடு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து கொண்டு வரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்.
இந்த உப்பு நீங்கள் அதுக்கப்புறம் வேறு எதுவும் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் ஜிங்கில் வந்து தண்ணி விட்டு நல்லா கழுவி தான் விட்டுறணும். கைகள்லாம் அலசி நல்லா கழுவி விட்டுறணும். உங்களுக்கு பாசிட்டிவ் திங்ஸ் ரொம்ப வைப்ஸ் அதிகமாகிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இதுவுமே வந்து கொஞ்சம் உப்பு சம்மந்தமான ஒரு Tips தாங்க. இது என்னென்னா நான் வந்து சொல்கிற இந்த Tips ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு உப்பு வாங்கி வைப்போம், இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதில் நீர்த்து போயிடும் இல்லைங்களா? அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி வந்து அரிசி போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம உப்பு போடணும்னு சொல்லியிருக்கோம். இது இன்னொரு வகையிலே நம்ம வந்து பண்ண முடியுங்க. அது என்ன, தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையுமே வந்து நம்ம இந்த உப்பு போட்டுட்டு அந்த உப்பு ஜாடியில் போட்டு வைக்கும்போது அதில் இருக்க தண்ணி எல்லாமே இழுத்துட்டு ரொம்பவுமே வந்து தண்ணி பதுத்து போகாமல் இந்த உப்பை வச்சுருக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரே ஒரு பீஸ் நீங்கள் தேங்காய் சிரட்டை போட்டாலே போதும். ரொம்ப நாளைக்கு வந்து உப்பு பதத்து போகாமல் உங்களுக்கு அப்படியே யூசேஜில் இருக்கும். கண்டிப்பாக இந்த Tips ரொம்பவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் உப்பு வச்சு நிறைய அதிக அளவில் வந்து நமக்கு யூஸ் இருக்குங்க. என்னென்னா நம்ம மிக்சி ஜார் வந்து அந்த ஸ்டார்டிங்கில் இருந்த மாதிரி வந்து கடைசி வரல இருக்கிற பிளேடு வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் போயிடும். அதுக்குமே வந்து நம்ம இந்த உப்பை யூஸ் பண்ண முடியும். இது போல் வந்து இந்த உப்பை போட்டுட்டு நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுக்கும்பொழுது மிக்சி ஜாருடைய அந்த பிளேட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து ஷார்ப் ஆகிடும். அது போல் சிஸ்ஸர் கூட நம்ம இது போல் வந்து கல் உப்பில் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே கட் பண்ணி எடுக்கும்போது ஷார்ப்பு கொடுக்கறதுக்கு கூட உப்பு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த Tips எல்லாமே ட்ரை பண்ணி நீங்கள் உங்கள் சமையலை வந்து அசத்துங்க. மேலும் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் எந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்பவுமே வந்து முக்கியம். உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவலையுமே நமக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.